அகமதாபாத் விமான விபத்தில் 5 மருத்துவ மாணவர்களும் பரிதாபமாக பலியாகினர். கட்டுப்பாட்டை இழந்த விமானம் மருத்துவக் கல்லூரி மாணவர் விடுதியில் மோதி வெடித்துச் சிதறியது. இந்த விபத்தில் 5 மருத்துவ மாணவர்கள், ஒரு மருத்துவர், மருத்துவர் ஒருவரின் மனைவி உள்ளிட்டோர் உயிரிழந்தனர். விபத்தில் ஏராளமான மருத்துவ மாணவர்கள் காயமடைந்து சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
குஜராத் மாநில முன்னாள் முதல்வர் Vijay ரூபானி அகமதாபாத்தில் நிகழ்ந்த ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிரிழந்தார். அகமதாபாத்தில் இருந்து 242 பேருடன் லண்டனுக்கு சென்ற அந்த விமானத்தில் Vijay ரூபானியும் பயணம் செய்துள்ளார். விபத்து நிகழ்ந்த பல மணி நேரத்திற்கு பிறகு அந்த விமானத்தில் அவர் பயணம் செய்ததும் அவர் உயிரிழந்ததும் உறுதி செய்யப்பட்டது. Vijay ரூபானியின் மரணச் செய்தி அவர்களின் குடும்பத்தினரையும் பாஜக தலைவர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. விபத்திற்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தில் பயணம் செய்த இங்கிலாந்தைச் சேர்ந்த 2 பேர் வெளியிட்டுள்ள வீடியோ மனதை உருக்குவதாக உள்ளது. இங்கிலாந்தைச் சேர்ந்த 54 பேர் பயணம் செய்தனர். அவர்களில் 2 பேர் விமானம் புறப்படும் முன் விமான நிலையத்தில் இருந்தபடி வீடியோ ஒன்றை பதிவு செய்து அதில் குட் பை இந்தியா என்று மகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டிருந்தனர்.
We are in the airport, just boarding. Goodbye, India.
Bye, goodbye.
Thank you.
10-hour flight back to England.
Going back happily, happily, happily calm.
விமான விபத்தில் அவர்களும் சிக்கிய நிலையில் அவர்களின் நிலை என்ன ஆனது என்ற கேள்வி எழுந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.